அடுத்ததுங்க சுக்கிரன் வந்து பார்த்துட்டீங்கன்னா முதியோர் உள்ள இல்லங்களுக்கு அடுப்பு தானத்தை கொடுக்கலாங்க. முதியோர் இல்லங்களுக்கு அடுப்பு தானத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்றது நல்ல ஒரு சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி ஸ்ரீரங்கநாதர் ரங்கநாதர் வழிபாடு பண்றது நல்லா இருக்கும். ஆஹ் பக்கத்துல இருக்கிற வெள்ளிக்கு, அதாவது பெருமாள் வழிபாடு, அவங்க கையில என்ன பண்ணலாம், மல்லிகை பூவை கொடுத்து மகாலட்சுமி வழிபாடு, சரிங்களா? அவங்க கையில கொண்டு போய் நம்ம என்ன பண்ணணும், மகாலட்சுமி கிட்ட மல்லிப்பூ மகாலட்சுமிக்கு போட சொல்லி கும்பிட்டுட்டு வரணும். ஓகேங்களா? அப்புறம் ஆஹ் கோ பூஜை, எந்த கோயிலெல்லாம் கோமாதா பூஜை நடக்குதோ அதிலெல்லாம் நீங்க கலந்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி காமதேனு படம் இப்போ வந்து சிலையா கிடைக்கும், இல்லை பிக்சரா கிடைக்கும், அது உங்க வீட்டுல வச்சுக்கிறது சிறப்பு. சரிங்களா? அது ஒரு சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? சுக்கிர காயத்ரி மந்திரம் படிக்கலாங்க. அதே மாதிரி மகாலட்சுமியோட துதிப்பாடல் படிக்கலாம். எதுவுமே வேண்டாம், மகாலட்சுமி தாயாரை போற்றி, மகாலட்சுமியே போற்றி, காமாட்சியே போற்றி, இது சொன்னீங்கனாலும் உங்களுக்கு நல்ல செல்வ வளம் நிச்சயமா உண்டு. சரிங்களா? கன்னி பெண்களுக்கு கொலுசு வாங்கி கொடுக்கலாம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை நாள் உங்களால முடியும் அப்படின்னா ஒரு கொலுசு வாங்கிட்டு போய் ஒரு ஒரு ஆறு கொலுசு ஆறு கொலுசு வாங்கிட்டு போய் அங்க வர்ற கன்னி பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நீங்க தானமா கொடுக்கலாம். இது ஒரு சுக்கிர பலம் கண்டிப்பாக ஏற்படுங்க. சரிங்களா? பசு மாற்றுக்கு தயிர் சாதம் கொடுக்கலாங்க. சரிங்களா? அதே மாதிரி நவகிரகத்துல உள்ள சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும், உங்க பேர்ல அர்ச்சனை செய்யணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மொச்சப்பயிறு மொச்சப்பயிரை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாசனை திரவியம் போட்ட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா இதெல்லாம் இதில் போடுறோம், பிரியாணியில போடுறோம். பிரியாணி சாப்பிட்றது நல்லது. ஓகேங்களா? அன்னைக்கு ஏதாவது வெள்ளிக்கிழமை நாள் நம்ம ஏதாவது இனிப்பு, ஏதாவது கே பாயாசம், பால் பாயாசம், இல்லை தாமிர விதையில செஞ்ச பாயாசம், இதெல்லாம் சாப்பிட்றதும் சுக்கிரபலம் கண்டிப்பாக உண்டாகும். சரிங்களா? அதே மாதிரி எறும்பு க குழி இருக்குதுன்னா எறும்பு குழி பக்கத்துல நம்ம கல்கண்டு போடுறது நல்லதுங்க. அடுத்தது கஞ்சனூர்ல சுக்கிர பகவான் வழிபாடு போய் பண்ணிட்டு வரலாம். ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு டைம்னாவது போய் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா?
ஓடுற தண்ணியில வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ சுக்கிர தசை, ராகு புத்தி, இல்லை சுக்கிர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னா சுக்கிரனோட பாதிப்பு உள்ளவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடுற தண்ணியில வந்து பார்த்துட்டிங்கன்னா நெல்லி இலையில பால் ஊற்றணுங்க. இது ஒரு பா உங்களுக்கு வர்ற பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டானது நீங்கும். சரிங்களா? சம்மங்கி பூ வந்து கோயிலுக்கெல்லாம் நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க என்ன பண்ணலாம்னா மொச்சக்கொட்டையை ரெடி பண்ணி போய் பெருமாள் கோயில் மகாலட்சுமி தாயார் இருக்கிற பக்கத்தால் இருக்கிற கோயிலுக்கு நீங்க அங்க வர்றவங்களுக்கு தானமா கொடுக்கறது சிறப்பு. நம்ம சாப்பிட்றது ஒரு உங்களுக்கு ஒரு சுக்கிர பலத்தை கண்டிப்பா உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்களுக்கு நல்ல புது ட்ரெஸ்ஸு அடிக்கடி நீட்டாக ட்ரெஸ் பண்றது அது ஒரு சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றது. நல்ல ஃபுட்டு, ரிச்சான ஃபுட்டு, சரிங்களா? டேஸ்டாக ரிச்சான இருக்கிற ஃபுட்டு அப் சாப்பிட்றது உங்களுக்கு வந்து இந்த பிரியாணி, பாயாசம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது உங்களுக்கு ஒரு சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணும். சரிங்களா? அடுத்தது போலாங்க.